கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஜென்மத்திலே சுயஸ்தானத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். சுயஸ்தானத்திலே ராகு எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இருக்காது.
பொதுவா
இதுதான் ஜென்ம ராகு. அதே மாதிரி பாருங்க, ஒரு இனம் புரியாத குழப்பம், இனம் புரியாத பயம், என்னமோ எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு குழப்பமாவே இருக்கு, பயமா இருக்குப்பா, வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்க, திடீர்னு ஐயோ இந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம், இந்த மாதிரி ஒரு இனம் புரியாத பயம் அப்படின்றது வரும். இதுதான் ஜென்ம ராகு யூஸ்வலாக கொடுப்பார். ஆனால் நீங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் உங்களுக்கு வந்து பாருங்க, ராகு கெடுக்கணும் அப்படின்றது ராகுனோட ஒரு கெட்ட பலன்கள் அப்படின்றது வராது, நல்ல பலன்கள் மட்டும்தான் வரும், கவலைப்படாதீங்க.
என்ன?
அதுக்கடுத்து நீங்க பாத சனியில இருக்கீங்க. ரெண்டாம் பாவத்துல சனி, மீனத்துல சனி, அது உங்களுக்கு பாத சனி. பாத சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இது பிளஸ்ஸா மைனஸா அப்ப உங்களுக்கு பலன்கள் எல்லாம் சொல்லிட்டேன். வழிபாட்டு முறைகள் அஷ்டமத்தை செவ்வாயை பேஸ் பண்ணி நம்ம வழிபாடு முறைகள் பண்ணிக்கலாம். ஏன்னா சனி பாத சனியா இருந்தாலும் அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்ப நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆவணி மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆப்வியஸ்லி ஒரு சில ராசிக்கு ஒரு சில கெடுபலன்கள் அப்படின்றது இருக்க தான் போகுது. அதுக்கு பரிகார முறைகளும் நாங்கள் சொல்லுவோம். அந்த பரிகார முறைகளும் செஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். இதுக்கு முன்னாடிங்க, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்க, அம்மா உங்ககிட்ட நாங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அது திருமண பிராப்தம் இல்லை, குழந்தை இல்லை, வீடு கட்டணும், இந்த மாதிரி பலவிதமான செய்வினை தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, உங்களை நான் தொடர்பு கொள்ளணும், எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு கமெண்ட்ல போடுறீங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்றத என்கிட்ட பேசிக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம், பரிகாரமும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கவலைப்படணுன்றதில்ல, என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ சட்டுன்னு நம்ம வந்து பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஜென்மத்திலே சுயஸ்தானத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். சுயஸ்தானத்திலே ராகு, பொதுவாக ஜென்மத்தில் ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின் போது எது கொடுத்தாலும் போதலை போதலை போதலை, இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற எண்ணம் வரும். உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்ல 5 ஸ்டார் ஹோட்டலே கூட்டிகிட்டு போகிறீங்க, நல்லா அழகாக பஃபே எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து இது சாப்பிட்டது எனக்கு மனசுக்கு திருப்தி இல்லாத மாதிரியே இருக்கே, ஒரு பிரியாணி சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரி தோணும். அப்போ எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இருக்காது. இதுதான் ஜென்ம ராகு. அதே மாதிரி பாருங்க, ஒரு இனம் புரியாத குழப்பம், இனம் புரியாத பயம், என்னமோ எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு குழப்பமாவே இருக்கு, பயமா இருக்குப்பா, வண்டி ஓட்டிட்டு போயிட்டே இருக்க, திடீர்னு ஐயோ இந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம், இந்த மாதிரி ஒரு இனம் புரியாத பயம் அப்படின்றது வரும்.
இதுதான் ஜென்ம ராகு யூஸ்வலாக கொடுப்பார். ஆனால் நீங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ராகு மேலே குருனோட பார்வை இருக்குங்க. இது குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த குருனோட பார்வை இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பாருங்க, ராகு கெடுக்கணும் அப்படின்றது, ராகுனோட ஒரு கெட்ட பலன்கள் அப்படின்றது வராது, நல்ல பலன்கள் மட்டும்தான் வரும். கவலைப்படாதீங்க. அதுக்கடுத்து நீங்க பாத சனியில இருக்கீங்க. ரெண்டாம் பாவத்துல சனி, மீனத்துல சனி, அது உங்களுக்கு பாத சனி. பாத சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இது பிளஸ்ஸா மைனஸா அப்படின்னா ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பர் பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பிளஸ்ஸும் உண்டு. அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து பாருங்க, உங்களோட ஆழ்மனது ஆசைகள் சிலது இருக்கு அப்படின்னா, உங்களோட சுயஸ்தானம் சார்ந்து உங்களுக்கு ஆசை இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு லக்கு சார்ந்து எனக்கு ஆசை, எனக்கு நிறைய விஷயம் என்னை சார்ந்த ஆசை இருக்கு அப்படின்னா, அந்த உங்களை சார்ந்து இருக்க நிறைய ஆசைகள்ல ஒரு சில ஆழ்மனது ஆசைகளை சனி பகவான் பூர்த்தி பண்ணுவாரு, ஃபுல்ஃபில் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம். இது சனி பகவான் ரெண்டாம் பாவத்துல வக்ரகதி, பாத சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால ரெண்டாவது பிளஸ். ஓகேங்களா? அதுக்கடுத்து அஞ்சாம் பாவத்துல குரு பகவான், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு பகவான். இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல இருக்க குரு பகவான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதிர்ஷ்ட குரு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விதத்துல அதிர்ஷ்டம்? எனக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்குமா, அது 15 வருஷமா கேஸ்ல இருக்கு. பொதுவா இப்ப கோர்ட்டு கேஸ்ன்னா போனா அந்த மாதிரி தானே இருக்கு. அந்த கேஸ் எங்களுக்கு சாதகமா வருமா அப்படின்னு தெரியல. இவ்வளோ நாளா நான் நடந்து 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 நொந்து போயிட்டு அது வந்தா வருது வராட்டி போகுது அப்படின்ற விஷயத்தையே நான் விட்டுடலான் இருக்கேன். அது சாதகமா வரும் நிறைய பேருக்கு. எனக்கு பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து இருக்கு, வியாபாரம் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டே இருக்கேன், வியாபாரமே ஆக மாட்டேங்குது. நிறைய பேருக்கு அது வியாபாரம் ஆகும், புரியுதுங்களா? குரு பகவான் அதை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பிள்ளைங்க பிள்ளைங்க தாம்மா எனக்கு தொல்லைங்க, அதுங்க என்னைக்கு பிறந்துச்சோ அன்னைக்கே எனக்கு நிம்மதி இல்லை, இப்போ அந்த நிம்மதி இல்லாத தனம் அப்படின்றது பன்மடங்கா பெருகிடுச்சு. அதுல ஏதோ ஒரு மாற்றம், பிள்ளைங்க ஏதோ ஒரு விதத்துல சொல் பேச்சு கேட்கும். அப்போ பிள்ளைங்க சார்ந்து ஒரு மனசு ஹாப்பினஸ் அப்படின்றது கொடுப்பார் குரு பகவான். நான் ரொம்ப நாளாக வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேம்மா, குழந்தையே இல்லை. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது கிடைக்கும். இதுக்கும் குரு பகவான் கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ஆவணி மாதம் 4ஆம் தேதி சுக்கிர பகவான் 6ஆம் பாவத்துல போடுறாரு. ருணரோக சத்ருஸ்தானத்துல சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் என்ன பண்ணுவாரு? நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு கடன் அப்படின்றத அடையறதுக்கான ஒரு சுச்சுவேஷனை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நோய் அப்படின்ற ஒரு விஷயம் காணாம போறதுக்கு சுக்கிரன் கேரண்டி. நிறைய நோய்கள்ல இருந்து விமோச்சனம் அப்படின்றத கொடுப்பார். அதே மாதிரி எதிரிகள், ஆப்வியஸ்லி சுக்கிரன்லாம் வந்து 6ஆம் பாவத்துல இருக்காங்க அப்படின்னா பெரிய லெவல்ல எதிரிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க. எதிரிகளும் நட்பாக பழகக்கூடிய காலகட்டம் அப்படின்றது சிலருக்கு அமையும் அப்படின்னு சொன்னா இதுவும் ஒரு பிளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, 7ஆம் பாவம் களத்திரஸ்தானத்துல சூரியன் கேதுவோடு இருக்கார். இது எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு அந்யோன்யமின்மை, எனக்கும் என் கணவருக்கும் ஒரு அந்யோன்யமின்மை ஏற்படுத்தும். நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படின்ற ஒரு ஈகோ கிளாஷ் ஏற்படுத்தும். நீயும் விட்டு கொடுக்க மாட்டே, நானும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ 2 வார்த்தை என்ன பேசினீங்கன்னா நான் 20 வார்த்தை உன்னை பேசுவேன் இப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் வருமேம்மா. அதெல்லாம் உண்மைதானா? ஒரு விதத்துல உண்மைதான்.
இது எப்படி ஓவர் கம் பண்ணுறது? ரொம்ப சிம்பிளுங்க. நீ என்ன வேணா பேசிட்டு போ, நான் பாட்டும் சிவனேன்னு இருக்கேன் அப்படின்னு இருந்தால் அது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லையா? அது நம்மள எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அதுக்கு மேலே ஆவணி மாதம் 14ஆம் தேதி இந்த சூரியன் கேது இணைவோட புதன் வந்து சேர்றாரு. இதை புத் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. ஆவணி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் அந்த இடத்துலயே தான் இருப்பார். இதனால என்ன ப்ளஸ்? என் ஒய்ஃபை நான் என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால டேக்கிள் பண்ணிட்டேன். நம்ம இன்னும் ஸ்பேஸுக்கு போய் எதையோ கண்டுபிடிச்ச மாதிரி நம்மளுக்கு தோணும். எங்கள் வீட்டுக்காருங்க கச்ச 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 கச்சன்னு கத்திட்டே இருப்பார், வள வள வளன்னு பேசிட்டே இருப்பார், நொய் நொய் நொயின்னு எதுல இருந்தாலும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பார். இப்போ நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, அவர் இங்கே பேச ஆரம்பிச்சா நான் அவர் இங்கே ஆரம்பிச்சா நான் பக்கத்து தெருக்கு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி நம்மளோட புத்திசாலித்தனத்தினால இதை ஓவர் கம் பண்ணுவோம். இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இந்த விதத்தில் ஒரு பொதுவாகவே வந்து பாருங்க, நம்ம ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னா ஃபேமிலியில் பிரச்சனை இருக்கக்கூடாது. சந்தோஷம் இருக்கிறது ரெண்டாவது. அட்லீஸ்ட் பிக்கல் புடுங்கல் இல்லாமல் இருந்தாவாவது நம்மளால எதாவது செய்ய முடியும் இல்லைங்களா? அந்த பிக்கல் புடுங்கல் அப்படின்றது இருக்காது. இருந்தாலும் உங்கள் புத்திசாலித்தனத்தினால நீங்கள் அதை ஓவர் கம் பண்ணிப்பீங்க. லைட்டாக வரும், உங்களோட புத்திசாலித்தனத்தினால நீங்கள் இல்லாமல் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வார்த்தை தான் கரெக்டான வார்த்தை. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, உங்களுக்கு எட்டாம் பாவம், எட்டாம் பாவத்தில் செவ்வாய், அஷ்டமத்து செவ்வாய், செவ்வாய் அஷ்டமத்துக்கு போயிடுறானே, நம்மளுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வருமே, மருத்துவ செலவு வருமே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆக்சிடென்ட் சர்ஜரிஸ் நடத்துக்கு வாய்ப்பு இருக்கே அப்படின்லாம் கேட்டால் இதெல்லாம் உண்மையா? இருக்குது, சான்ஸ் இருக்குது. ஆனால் 100% கிடையாது, ஜஸ்ட் ஒரு 20% தான் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரொம்ப சிம்பிள். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உடல் சார்ந்த உபாதைகள் வருது அப்படின்னா உடனே வைத்திய முறைகள் அப்படின்ட்டு செஞ்சுக்கோங்க. வைத்தியம் பண்ணால் இது நார்மல்சி வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய மைனஸ் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு சின்ன இம்பேக்ட் நெகட்டிவ் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. சரி, இப்போ உங்களுக்கு பலன்கள் எல்லாம் சொல்லிட்டேன். வழிபாட்டு முறைகள் அஷ்டமத்தை செவ்வாயை பேஸ் பண்ணி நம்ம வழிபாடு முறைகள் பண்ணிக்கலாம். ஏன்னா சனி பாத சனியாக இருந்தாலும் அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயங்க. தினம்தோறும் வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு நல்ல டைம்க்கு சாப்பிட்டுட்டு நல்லா வந்து பாருங்க தூங்கிட்டு, ஃபேமிலியில் ஹஸ்பண்டோட ஒய்ஃபோடோ பெருசாக வந்து வாக்குவாதம் அப்படின்றது இல்லாமல், புதன் அது வாக்குவாதம் அப்படின்றத ஏற்படுத்த மாட்டான். புத்திசாலித்தனத்தினால ஓவர் கம் பண்ணுறது தான் செய்வான். பட் இருந்தாலும் அதையும் மீறி நான் எனக்கு ரொம்ப வாயிங்க, நான் பயங்கரமாக பேசுவேன் அப்படின்லாம் இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. முடியும்னா தினம்தோறும் வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். முடியாது அப்படின்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்குங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள், கந்த சஷ்டி கவசம் இல்லைன்னா தினம்தோறும் ஒரு திருப்புகழ் இந்த மாதம் முழுசும் நீங்கள் பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமான ஆவணி மாத பலன்கள் பார்த்தோம். மேலும் என்னோட சொந்த ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.